ஹாய், என் பேர் யுவராணி. இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபின்னா அவல் கொழுக்கட்டை. அவலை வாஷ் பண்ணி ஊற வச்சு நல்லா தண்ணி இழுத்துட்டு இது இந்த மாதிரி வச்சுருக்கேன். கையால் நல்லா இதுமாரி மசிச்சுக்கணும். நல்லா மசிச்சுட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன். இப்போ வெடிக்குது. அடுத்தது கடலப்பருப்பு போட்டுருவோம். பாருங்க, கடலப்பருப்பும் போட்டுட்டேன், காஞ்ச மிளகாவும் போட்டேன். இன்றைக்கி நம்ம சேர்த்து காரப்பொடி கொழுக்கட்டை. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, காரத்துக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா, காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பாருங்க, வறுத்தோம்ல அதெல்லாம் அவலில் போட்டிருக்கேன். இப்போ இதில் உப்பு போட்டுட்டு காட்டுறேன். தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். பாருங்க, எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிட்டேன். இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிட்டு காட்டுறேன். இதை பாருங்கள், கொழுக்கட்டை பிடிச்சிட்டு வந்துட்டேன். இதை பாருங்கள், கொழுக்கட்டை பிடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வேக வச்சுட்டு காட்டுறேன் இட்லி தட்டில் வச்சு. இதை பாருங்கள், இட்லி தட்டில் வச்சுருக்கேன். நான் செஞ்சது இதான் வந்துச்சு. பாருங்க, அவல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.